நாளைக்கு 2025 புது வருஷம் பிறக்குது. ஒவ்வொரு வருஷம் பிறக்கும்போது நம்ம ஏதாவது ஒரு குறிக்கோளை எடுத்துப்போம். இந்த வருஷம் முழுசும் நம்ம இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னு நினைப்போம். அந்த மாதிரி இந்த வருஷம் என்னுடைய ஒரு வேண்டுதலாக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. என்ன அப்படின்னா, உங்களோட லட்சியத்துக்காக இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன நேரம் அப்படின்னா குளிகை நேரம் தான். குளிகை அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஒரு செயலை செய்கிறீங்கன்னா அது பன்மடங்காக பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதன்படி நீங்கள் குளிகை நேர நாளைக்கு புதன்கிழமைங்கிறதுனால குளிகை நேரம் 10:30லேருந்து 12 மணி வரைக்கும் இருக்குது. நீங்கள் 11:40 11:59 வரைக்கும் டைமிங் வச்சுக்கோங்க. ஏன்னா 12 மணிக்கு மேலே யமகண்டம் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு உண்டியலோ அல்லது ஒரு சின்ன சொம்பு மாதிரிலாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் அந்த துணி மாதிரி சிகப்பு கலர் துணி கட்டி அதில் கூட உண்டியல்னு சொல்லி வச்சு காசு போட்டு சேர்த்தி வைப்பாங்க. உங்களுக்கு இந்த வருஷத்தில் நீங்கள் என்ன அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனசார நினச்சிக்கிட்டு அதில் காசு போட்டு சேர்த்தி வைங்க. அது உங்களுக்கு பன்மடங்கு பெருகும்.